வணக்கம். செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து மகாலய பட்சம் ஆரம்பம். அப்படின்னா இந்த எட்டாம் தேதியிலிருந்து அமாவாசை வர்ற நாள் வரைக்கும் வீட்டில் தினந்தோறும் தீபமேற்றி காலையில் ராத்திரி வழிபாடு செய்கிறது நல்லது. குலதெய்வத்தை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. அம்மா வழி அப்பா வழி அமரராகிவிட்ட முன்னோர்களை நினச்சும் பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. வீட்டில் ரொம்பவும் சாந்தமாகவும் அமைதியாகவும் வீட்டை வைத்திருப்பது முக்கியம். சண்டைகள், சச்சரவுகள், வம்பு வழக்குகள், விவாதங்கள் இதையெல்லாம் ரொம்பவும் குறைவாக வைத்திருப்பது அல்லது இல்லாமல் இருப்பது சிறப்பு. அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. இதுவெல்லாம் நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செய்கிற பிரார்த்தனை. அவர்கள் பதிலுக்கு நம்மை ஆசீர்வதிப்பார்கள். அதனாலே அதிர்ஷ்டம் அதிகமாகும். தீரவே முடியாத பிரச்சனைகள் அதுவாக தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். வழிபாடு செய்ய வழி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.